நாங்களும் சலைத்தவர்கள் அல்ல நாங்களும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு விடமாறு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் கண்டி தனி சிறப்பை பெற்ற கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் கட்டி பட்டிக்கு முடிவு செய்திகிறவா இந்த மாநிலங்கள் மேலும் சிறப்பு பரிசாக மேலப்படாத செய்வதிரே முத்தையா இருள் சேரு குடும்பத்தாரன் சார்பாக ஐந்சத்தி ஒன்று இந்த மாநிலம் சிறப்பு பரிசாக மேலப்படாவர் மயில் மயிலர் செய்வது முத்தையா இருள் சேர்றேன் குடும்பத்தாரன் சார்பாக ஒன்றலாயிருந்தால் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு பரிசு துறை ஒன்றல்ல இருந்து ஐயாயிரத்தி தொகையிலும் சிறப்பு பரிசலையும் பெறுவதற்கு காலையா காவலையர்களா சிறப்பு மிக்க நாளைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பும் இங்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா நீங்களெல்லாம் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம் கலாச்சாரம் பாரம்பரியமான வீர விளையாட்டான இந்த வடமஞ்சி வருட நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிதாவூரில் அலுவலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ வெள்ளரப்பன் என்கிற முத்தையா ஐயனார் கோவிலுடைய புதவியெடுப்பு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு விடமாறு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமறைக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வெளி என்றாலே தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டார்கள் சார்பாக அமராவதி நாடு கார்த்திக் சோபனா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன அந்த காலையில் எப்படியும் நாங்களும் சலைத்தவர்கள் அல்ல நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாள நிகழ்ச்சிகளில் வந்து கொண்டு சென்ற இடமல்லா சிவகங்கை மாவட்டம் கண்டி பட்டிக்கு தனி சிறப்பை பெற்ற கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பஞ்சிலே பெறுவதற்கு காலையா காலையர்களா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாபெரும் வடமஞ்சவர்கள் நிகழ்ச்சியிலே உள்நாடு மற்றும் வெளிநாடு மக்கள் தான்கு விதமாக உலக நாடுகள் முழுவதும் கலாச்சார நிகழ்ச்சிகளை கொண்டு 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 சேர்த்து கொண்டிருக்கின்ற காலையார் கோவில் பிரபாகரன் கலைக்கூடம் பி கே மீடியா நிறுவனத்தாரர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் உண்மையிலே வடமஞ்சி வரண்டில ஆடியோஸ் நல்ல நல்லா இருக்கும் உண்மையிலே சிறப்பான முறையில் ஆடியோஸ் அமைத்த தீனா ஆடியோசனுடைய உரிமையாளர் அவர்களுக்கும் அதில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற அத்தனை அன்பு சின்னங்களுக்கும் மனமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த மாதிரி மேலும் சிறப்பு பரிசாக மேலப்பிடார் மண்ணின் மைந்தர் தயவு தின முத்தையாக சேர்ந்த குடும்பத்தாரர் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை செய்தீரவா நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர் பரிசுத்தர்களின் சிறப்பு பரிசீலி பெறுவதற்கு காலையா காலையர்களா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை செய்தீரவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை செய்தீரவா தமிழகத்தின் பாரம்பரியமான வீர விளையாட்டிற்கு தடையென்று வந்தவுடன் வாடி வாசலை திறக்கும் வரை எங்கள் வீடு வாசலை திறக்க மாட்டோம் நாட்டின காலைகளை தமிழ் ரத்தம் இருக்கும் வரை தமிழ் சொந்தங்கள் இருக்கும் வரை நாங்கள் பாதுகாப்போம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சென்னை மெரினாவை அலங்கரித்து உலக நாடுகள் முழுவதும் தமிழனுடைய கலாச்சாரத்திற்காகவும் பாரம்பரியத்திற்காகவும் போராடி மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற விதமாக சிவகங்கை மாவட்டம் ஆனாமதரை ஒன்றியம்

நினைவாக காலை தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களமறுத்திடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது மாட்டின் உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலி கலம் வகுத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார் ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு நலமுறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டார்கள் சார்பாக அமராவதி நாடு காந்தி அம்மாள் நீவா சோமனா அவர்களது காலை

இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையர்களா காலையா காலையர்களா சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா குடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காளைக்கும் காளையின் உரிமையாளர் கார்த்திக் சோழனா ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காலையினை நாங்கள் கட்டாயம் பொறுப்போம் என்கின்ற கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்களினுடைய இயக்கமா ஊக்கமா இல்லை ஏக்கமா இல்லை மேல பிரதாவு கிராம பொதுமக்கள் மட மனிதர்கள் என்ற தோடைய ஆக்கமா என பொருத்து இருந்து பார்ப்போம் யாருன்னு பொருந்து இருந்து பார்ப்போம் கை தட்டுங்கள் எலீகள் வீரர்களையும் காலையும் சேர்த்து ஊச்சாலம் படுத்துங்கள் ஊற்சாலம் படுத்துங்கள் கையை ஜோடியோடு அஞ்சலிச்சு கைத்துன்னுபாம்மா சிவகண்டே மாவேட்ட சோழ அசுரிச்சு கைத்துன்னு பாமா கை தட்டுங்கள் சீண்டி அறியுங்கள் வீரர்களையும் காலையும் சீண்டு உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்க நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசீலனை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டார்கள் சார்பாக அமராவதி நாடு காந்தி அம்மா நினைவாக கார்த்திக் சோபனா அவர்கள் காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமான நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கட்டி நெஞ்சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்தியடவா சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா குடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா குடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா எங்கே பார்த்தருவான் ஊட்டின்னா இல்லையா ஊட்டி சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்தியிலவா குடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தினவா மாடு நல்ல மாடு டீமு நல்ல டீம் கை ஜோடு அசீத்து உற்சாகப்படுத்த மாட்டோம் கை நட்டுகள் சீக்கிய நீயும் வீரர்களையும் காளையும் சீர்ந்து உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருக்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகையின் சிறப்பு பரிசலையும் பெறுவது காலையர்களா காளையர்களா காளையாகாளையர்களா சிறப்பு மிக்க ஒற்றை காளிக்கு பெருமை சேர்த்தனவா குடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாள் அல்வா அழைத்துக் கொண்டிருக்கின்ற முன்னிட்டு இதனைத் தொடர்ந்து அடுத்த சொல்ல நிகழ்ச்சியிலே நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம் பட்டி பெரியவர் பெரியவர் சிங்கம் காலை காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆகியம் வீரர்கள் தங்களுடைய இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதம் சேரும் சிவகுடி நாடு சென்னகரம்பட்டி பெரியவர் அவர்களது சிங்கம் காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காலநேரி புல்வன் ஆகியமன்குள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமா என்பவர்களுக்கு என்று கொள்கின்றார் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டாரர்கள் சார்பாக அமராவதி நாடு காந்தி அம்மா நினைவாக காந்தி சோமனா அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலமரக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன அந்த காலையில் எப்படி முழுதே திருவம் என்கிற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் கண்டிப்பட்டி நெத்தி கிடைத்த நிபுணர்களும் கடுமையாக போராடி மாட்டின் உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களம் எழுந்திடப்பட்டு பத்து நிமிடங்கள் இறைவு கொண்டது காலை களம் எழுந்திடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகழன ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விட சிவகங்கை மாவட்டம் அமராவதி அமராவதி நாடு கார்த்திக் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விட ஆடிக்கொண்டிருக்கின்றனர் இதனைத் தொடர்ந்து அடுத்த சொல்லி நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை இலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரு சிறுகுடி நாடு இதெல்லாம் யாரு கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொகையின் சிறப்பு பரிசுலின் பெருவ தெர்க்கே காளையா காளையர்களா காளையா காளையர்களா சிறப்பு மிக்க காளைய께 பெருமை சேந்திடவா துடி துமிக்க வீரர்களுக்கு பெருமை சேந்திடவா தொடர்ந்து அடுத்த நின்று நிகலத்தை இலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரு விருதுநகர் நாடு

மாராமதிரை ஒன்றியம் மேலப்பிடார் கிராமத்தில் அல்வாழித்துக் கொண்டிருக்கின்ற முத்தையா சுவாமியினுடைய உறவியெடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் நிகழ்ச்சியிலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை

காலையர்களா காலங்கள் கலந்து கொண்டிருக்கின்றன சிவகங்கை மாவட்டம் அமராமல் நினைவாக கார்த்திக் சோமனா வரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு கிளம்பி விளையாடி கொண்டிருக்கிறது

எங்க பாத்துருவோம் வரிசி தொகை ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஐயாயிரத்தி ஒன்று அத்தனையும் அல்ல போவது ஒற்றை காலையா ஒன்பது வீரர்களா எங்க பாத்துருவோம் அமராவதி நாடே காந்தியம்மா நினைவாக கார்த்திக் சோமனா வந்து காலையா கண்டிப்பட்டி நெத்தி கிணத்தி நண்பர்களா ஓட்டினா இதையா போட்டி வீரர்களோ தயாராகி விட்டார்கள் ரொம்ப அமேதியா இருக்க உற்சாகப்படுத்துகள் உற்சாகப்படுத்துகள் எங்க பாத்துருவான் சிவகங்கை மாவட்டமா சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு காந்தியம்மா நினைவாக கார்த்திக் சோமனா அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு கடமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது ஏங்க பார்த்திருவான் பின்னாடி போனா போத இதே பின்னாடி பரிசு தொகையை வெல்ல போவது அமராவதி நாடா கண்டிப்பட்டு நெத்திக்கு நெத்தி நண்பர்களா வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம் மெல்வது யார் மெல்ல போவது யார் என்று பொருந்திருந்து பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன வெற்றி பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டார்கள் சார்பாக பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வேறங்களும் சிறப்பாக நாட்டின்கு பெருமை சேர்த்திடாவா சிவகங்கை மாவட்டம் கண்டி பெட்டிக்கு பெருமை சேர்த்திடாவா சிறப்புமைக்கு நாளைக்கு பெருமை சேர்த்திடாவா தொழில் பூமிக்கு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடாவா சிறப்பு விளையாட கண்டி பெட்டி நெத்திக்கு நத்தி நண்பர்கள் வெற்றி நான் வைக்க முடியாத மாட்டும் இதுவா பதினைந்து நிமிடங்கள் ஐம்பத்தி ஆறு பின்னாடியா